Hey guys, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம எங்க தெரியுமா வந்திருக்கோம்? ஒரு சூப்பரான ஸ்பாட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். அடையார் ஹேண்டிகிராஃப்ட்ஸ்க்கு தான் வந்திருக்கோம். ஸோ இங்க வந்து என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜஸ்ட் ஒரு 25 ருப்பில இருந்தே பிராஸ்ல வரக்கூடிய குட்டி குட்டி பிளேட்ஸ்லாம் வந்து வச்சிருக்காங்க.
வணக்கம் அனைவருக்கும். நம்மளுடைய ஷாப் கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சென்னை திருவான்மியூர் மருதீஸ்வரர் கோவில் பக்கத்தில் இருக்கக்கூடிய நார்த்து மாட ஸ்ட்ரீட், வடக்கு மாட வீதி தான் நம்ம ஷாப் ஆனது இருக்குது. நம்ம ஷாப்போடைய நேம் அடையார் ஹேண்டிகிராஃப்ட். நம்ம ஷாப்போடைய கான்டாக்ட் நம்பர் கீழே வரும். நம்மளுடைய adyarhandicraft.comனு வெப்சைட் இருக்குது. இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய பொருட்கள் அனைத்துமே நம்மளோட வெப்சைட்லேயும் அவைலபிள் தான் இருக்கும். இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம ஷாப்பில் இருக்கிற எல்லா பொருளும் காமிக்க முடியலனாலும் முடிஞ்ச அளவுக்கு நான் பொருளை காட்டுறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க மக்கள் எல்லாருக்கும் வரக்கூடிய வைகாசி விசாகத்துக்கு வேண்டி சிறப்பான ஒரு பரிசு இருக்குது. 1000 above purchase பண்ணுறவங்களுக்கு ஒரு பேக்கெட் வேல் வந்து பிராஸில் நம்ம இலவசமாக கொடுக்க போகிறோம். 3 இன்ச்சு உயரம் உள்ள பிராஸ் வேலு நீங்கள் கையிலையும் வச்சுக்கலாம், உங்கள் மணி பர்ஸ்லையும் வச்சுக்கலாம். வரக்கூடிய வைகாசி விசாகம் வரைக்கும் 1000 above purchase பண்ணுறவங்க, 1000 ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு அந்த வேல் வந்து நாங்கள் கொரியர் மூலியமாக அனுப்பிச்சிருவோம். நேரடியாக நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா நம்ம கடையிலேயே வந்து வாங்கிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஸோ இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா முருகருடைய சிலைகள் அண்ட் வேல்கள் தாங்க. எக்கச்சக்கமான வெரைட்டியில் வந்து வச்சுருக்காங்க. ஸோ முருகன் சிலையிலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கொஞ்சம் சிம்பிளாக வர மாதிரி, அதை தாண்டி ரொம்ப பிரம்மாண்டமாக வர மாதிரிலாம் வந்து கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் முருகரோட பக்தராக வந்திருக்கீங்க. நிச்சயமாக இந்த மாதிரி வேலாக இருக்கட்டும், முருகருடைய சிலையாக இருக்கட்டும், இப்போ வரக்கூடிய வைகாசி விசாகம் அப்போ நீங்க வாங்கி கொண்டு போய் உங்க வீட்டில் வைக்கலாம். அண்ட் வைகாசி விசாகம் அப்படின்றது முருகருடைய பிறந்த நாளை வந்து குறிப்பிடுறாங்க. ஸோ கண்டிப்பா இதெல்லாம் நீங்க உங்க வீட்டில் வைக்கிறப்போ இன்னமும் வந்து ஒரு ஹாப்பியான வைப் வந்து நிச்சயமா கிடைக்கும்ன்றதை நான் சொல்றேன்.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சஸ்திரபந்தம் வேல் தான் பார்த்துட்டு இருக்கோம்.
ஓகே.
சஸ்திரபந்தம் வேல் வந்து பாம்பன் சுவாமிகள் இயற்றியது.
ம்.
இந்த வேலில் என்ன சிறப்பான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, வியாபாரம் தொழில் செய்கிறவங்களுக்கு முன்னேற்றம் அடையிறதுக்கு இந்த பாடல் வந்து உறுதுணையாக இருக்கும்.
ஓகே.
ஸோ அந்த வகையில் நம்ம ஷாப்பில் வந்து வேலில் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் இருக்குது. அண்ட் நம்ம ஷாப்பில் வஜ்ராயுதம் இருக்குது.
ம்.
ஸோ நம்ம பஞ்சலோகம் மட்டும் இல்லாமல் காப்பர், பிராஸு எல்லாத்துலேயுமே மெட்டீரியலாக நம்மள்கிட்ட வந்து வேல் அவைலபிளாக இருக்குது.
ஓகே. ம். வேல் அவைலபிளாக இருக்கு. ம்.
இந்த பஞ்சலோகம் வேலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 150 200லேருந்து ஸ்டார்ட் ஆகிடும்.
ம்.
ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸ் நம்மள்ட்ட இருக்கும். இப்போ இது வந்து வஜ்ராயுதம் சொல்லுவாங்க, முருகப்பெருமானுடைய ஆயுதமான வஜ்ராயுதம்.
ஓகே.
இதில் எல்லாமே நம்மள்ட்ட வந்து பஞ்சலோகத்தில் இருக்குது.
ஓகே.
பஞ்சலோகத்தில் வேல்லையே வந்து சின்ன சைஸ்லேருந்து ஒரு 1 ஃபீட் வரைக்கும் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸில் இருக்கும்.
ஓகே.
இதுக்கு அடுத்தது இப்போ நம்ம கீழே பார்க்குறது எல்லாமே வந்து பியூர் காப்பர்னால செய்யப்பட்டது பார்த்துட்டு இருக்கோம்.
காப்பர்.
காப்பர்லேயும் பஞ்சலோகத்துலேயும் உங்களுக்கு அந்த ஃபேஸ் டீட்டெயிலிங் வந்து ரொம்ப கிளியர்டாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபேஸ் ஃபினிஷிங்லாம் வந்து தத்ரூபமாக இருக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக அந்த மயிலாக இருக்கட்டும், வேலாக இருக்கட்டும், எல்லாமே பயங்கர கிளியர்டாக வந்து கொடுத்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம்
ஸோ இதில் எல்லா காடோட இதுவுமே வந்து வச்சுருக்கீங்களா சார்?
ஆமாம், இதில் எல்லாத்துமே இருக்கும். இப்போ இது பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி கோமாதா பார்த்துட்டு இருக்கோம். இந்த கோமாதா பார்த்தீங்கன்னா 1 இன்ச்சு தான் உயரம் இருப்பாங்க.
வாவ்.
ஆனால் அந்த டீட்டெயில் ஒர்க் வந்து ரொம்ப அழகாக இருக்கும்.
ம் ம்.
இது வந்து பியூர் காப்பர்னால செய்யறது.
ரொம்ப அழகாக கிளியராக. ஓகே.
இதில் என்ன சிறப்பான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய பேர் வந்து புது வீடுக்கு போகிறவங்க இல்லை கிரகப்பிரவேசம் பண்ணுறவங்களுக்கு இந்த கோமாதா வந்து கிஃப்ட் பண்ணுறது ரொம்ப விசேஷம்.
கண்டிப்பாக. ஓகே, ரிட்டன் கிஃப்டாகவும் கொடுக்கலாம், நம்ம கிஃப்டாகவும் கொடுக்கலாம்.
கொடுக்கலாம். இந்த கோமாதாலேயே வந்து நம்மள்ட்ட வந்து ஒரு 2-3 சைஸஸ் வரும்.
ஓகே. ஓகே.
அடுத்தது வந்து நம்ம எலிஃபென்ட் தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த எலிஃபெண்ட்டும் நான் விரல் வச்சு காட்டுறேன் பாருங்க, அது அளவுக்கு வேண்டி தான் காட்டுறேன்.
ம் ம் ம். கண்டிப்பாக.
இந்த எலிஃபென்ட் வந்து ரொம்ப கிளியர்டாக இருக்கும். உங்களுக்கு இது பேராவும் வந்துடும், பேராவும் கிடைக்கும், உங்களுக்கு சிங்கிள் பீஸாகவும் கிடைக்கும்.
ம் ம். சிங்கிள் பீஸாகவும் கிடைக்கும். ஓகே.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பிராஸ்னால அமைக்கப்பட்ட முருகப்பெருமானுடைய விக்கிரகம் தான் பார்த்துட்டு இருக்கோம்.
ம்.
நீங்கள் யூஸ்வலாக எல்லா ஷாப்லேயும் பார்த்துருக்கலாம். நார்மலாக ஒரு செட் ஆஃப் ஆன ஐடல் இருக்கும்.
ஓகே.
நம்ம ஷாப்பில் புது வரவாக வந்திருக்கக்கூடிய முருகப்பெருமான் இது வந்து நியூ டிசைனு, ரொம்ப யூனிக்காக இருக்கும்.
கண்டிப்பாக.
ஆமாம், ரொம்ப யூனிக்காக இருக்கும். நம்ம ஷாப்பில் மட்டும்தான் இப்போதைக்கு நீங்கள் பார்க்க முடியும்.
ஓகே. ம் ம்.
ஸோ தேவைப்படுறவங்க கீழே தெரிகிற நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். வெப்சைட்லேயும் அவைலபிள் தான். ஆமாம், இது இந்த முருகரில் வந்து 2 சைஸஸ் இருக்கும்.
வெப்சைட்லேயும் அவைலபிள்.
இப்போ நான் காமிச்சது வந்து சின்ன சைஸு, இது வந்து இருக்கிறதுலே பெரிய சைஸ்.
ஓகே. பெரிய சைஸு.
ஆமாம், முருகருடைய கையிலேயே வந்து மயில் ஏந்தி பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே. கண்டிப்பாக. ஸோ இது வந்து ஒரு சூப்பரான ஃபினிஷிங்கில் இருக்குது. ஸோ நார்மலாக பார்க்குறத விட இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா நச்சுன்னு ரொம்பவே அட்ராக்டிவாக வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த மாதிரி உங்களுக்கு பூஜை ரூமில் வைக்கிறதுக்கான சிலைகளும் எல்லா சைஸஸ்லேயுமே வச்சுருக்காங்க. ஓகே.
150 ரூபாலேருந்து முருகர் சிலை ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே. இன்ன வரைக்கும் எனக்குமே வந்து one of the favourite god யாருன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து முருகர் தான். ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டி வேல்லாம் வந்து நீங்கள் உங்களோட பர்ஸ், ஹேண்ட்பேக்கில் வந்து தாராளமாக கேரி பண்ணிட்டு போகலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த வேல் வந்து உங்களுக்கு 150 ருபி வருது. அண்ட் இப்போ வைகாசி விசாகம் வர்றதுனால 1000 ருபிக்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த வேல் வந்து இவங்க கிஃப்டாக வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ மறக்காமல் நீங்கள் அடையார் ஹேண்டிகிராஃப்ட் வந்து டைரக்ட் விசிட் பண்ணியும் உங்களுக்கு பிடிச்ச சிலைகளை வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லை என்னால் வர முடியாதுன்றவங்க இவங்க வெப்சைட்டில் டெஃபினட்டாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுலேயே வந்து உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து அப்படியே டிஸ்பிளே ஆகும். ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டி வேல்லாம் உங்களுக்கு வந்து 50 ருப்பிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த வேல்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா காப்பர், பிராஸ் அண்ட் பஞ்சலோகம் 3 வெரைட்டி வந்து இருக்குங்க. உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ இந்த பிளேட்ஸ்லாம் 180லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. Each one 180.
ஆமாம், இதெல்லாம் வந்து பிராஸ்னால அமைக்கப்பட்டது. ஸோ இதில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரிண்டடோடய வரும்.
Okay.
ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துட்டு இருக்கிறது சங்கு சக்கரை நாம பார்த்துட்டு இருக்கோம்.
Okay. ஓகே.
இதுக்கு அடுத்தது வந்து அன்னபூரணி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ Annapoorani வந்து ரொம்ப டீட்டெயில்டாக வந்து ஒர்க் பண்ணியிருப்பாங்க அந்த காவிங் எல்லாமே டிசைன்.
Okay. கண்டிப்பாக கண்டிப்பாக
ஸோ நம்ம வீட்டு பூஜையில் வந்து ஒரு சின்னதாக ஒரு பிளேட் வேணும்னா நம்ம இது வாங்கிக்கலாம். இதே பெரிய சைஸ் வேணும்னாலும் நம்ம ஷாப்பில் வந்து அவைலபிள் தான்.
அவைலபிளாக இருக்குது.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஓம் சரவண பவா அந்த போட்ட பிளேட் தான் பார்த்துட்டு இருக்கோம்.
ஓகே. ஓகே.
நிறைய பேர் சின்ன ஓம் விளக்குலாம் ஏற்றுறவங்களுக்கு இந்த பிளேட்டில் வச்சு ஏற்றும் போது ஈஸியாக இருக்கும்.
கண்டிப்பாக
அவங்களுடைய பூஜை அறையில் வந்து கொஞ்சம் காம்பேக்டாகவும் இருக்கும், சின்ன சைஸ்.
இன்னும் நல்லா ப்ளசண்ட்டாக காட்டும் இல்லைங்களா இந்த மாதிரி.
ஆமாம், இதுக்கு அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அஷ்டலட்சுமி பிளேட் பார்த்துட்டு இருக்கோம்.
ஓகே. அஷ்டலக்ஷ்மி. ம்
அஷ்டலட்சுமியும் ஒன்றா இருக்கிற மாதிரியான பிளேட் பார்த்துட்டு இருக்கோம்.
ம் ம்
நிறைய பேர் வந்து இந்த பிளேட்டை தனியாக பூஜை அறையில் வச்சுட்டு பூ வச்சு வழிபடுறது உண்டு. இல்லை நம்ம சின்னதாக விளக்கு வச்சுருக்கோம், அதை ஏற்றுறதுக்கு வேண்டியும் பயன்படுத்தலாம்.
ம் ம். பயன்படுத்தலாம்.
இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்ரீ சக்கரம் வச்சுருக்கோம்.
ஓகே.
ஸ்ரீ சக்கரத்தில் வந்து அனைத்து தேவதைகளும் வந்து அம்சமாயிருப்பாங்க.
ம்
ஸோ எல்லா தெய்வங்களும் இதில் வசிக்கிறதுனால ஸ்ரீ சக்கரம் வந்து ஒரு சிறப்பான விஷயம்.
ஓகே, இது மேல நம்ம சாமி சிலைகள் வச்சும் இது பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
தாராளமாக இதில் சந்தன குங்குமம் வச்சு வழிபடலாம். இதுக்கு மேலே பூ வச்சு வழிபடலாம்.
Okay okay
நீங்கள் சுவாமி விக்கிரகம் வச்சு வழிபடலாம்.
okay okay
விளக்கேற்றியும் வழிபடலாம். so Sri சக்கரம் வந்து மகாமேருவோடைய 2D version, Mahameru வந்து 3D version.
okay
நம்ம மகாமேரு வீட்டில் வச்சுக்கிறது எந்த அளவுக்கு சிறப்பான விஷயமோ அந்த அளவுக்கு வந்து ஸ்ரீ சக்கரம் வந்து நம்ம எந்திரமாக வச்சுக்கிறது சிறப்பான விஷயம்.
ஓகே. ஸோ ஜஸ்ட் ஒரு 180 ருபிக்கு இது நீங்கள் பிக் பண்ணிக்கலாம். சார், இப்போ இங்கே வந்து இந்த மாதிரி வச்சுருக்கீங்க இல்லைங்களா, இதோட ரேஞ்சஸ் என்ன வருது அதெல்லாம் கொஞ்சம் சொல்ல முடியுமா?
இது வந்து 1300 ருபீஸ் வரும். பியூர் காப்பர்னால செய்கிறது.
ஓகே ஓகே
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சின்னதாக உருளியான மாடலில் செஞ்சுருக்காங்க. நீங்கள் அழகாக இதில் வந்து தண்ணி ஊற்றி ஒரு பூ வைக்கலாம்.
ஓகே ஓகே.
இந்த உருளியில் வந்து லக்ஷ்மி, குபேரர், அப்புறம் வாராகி அம்மன் இருப்பாங்க, விநாயகர் இருப்பாங்க.
ம். ஓகே
ஸோ இந்த மாதிரி ஒரு 4-5 டிஃப்ரெண்ட் சாமி ஐடல்ஸ் வந்து வெரைட்டி நமக்கு கிடைக்கும்.
ஓகே. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கனமாகவே வந்து இருக்கு. பார்க்குறதுக்கு குட்டியாக இருக்கே அப்படின்னு மட்டும் நீங்கள் நினச்சிட வேண்டாம். நல்லா பயங்கர கனமாக ஸ்ட்ராங்காகவே வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ சார் சொன்ன மாதிரி இது ஒரு குட்டி உருளியாக அழகாக வந்து நம்ம பூஜை ரூமில் வைக்கலாம். இல்லைன்னா நம்ம வாசலோட அந்த எட்ஜஸில் கூட வந்து டெஃபினட்டாக ரெண்டு வாங்கிட்டு போய் வைக்கலாம். அண்ட் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து அண்ணாமலை கோபுரம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சுவாமி அண்ட் கோபுரம் வந்து கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா சுவாமி, கோபுரம், மலை இது மாதிரி வந்து உங்களுக்கு அப்படியே அழகாக ஒரு மவுண்டெயின் ஷேப்பில் கொண்டு வந்து கோவிலையும் வந்து சென்டரில் பிளேஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் வந்து எப்படிங்க சார் ரேட் வைஸ் வரும்?
இதெல்லாம் சைஸுக்கு ஏற்ற மாதிரி மாறும். இது வந்து ரேட் வந்து அதிகமாக தான் இருக்கும்.
சைஸ்க்கு ஏற்ற மாதிரி.
பஞ்சலோகம் வந்து ஆக்சுவலாக என்னென்னா பிராஸை விட காப்பர் விலை ஜாஸ்தியாக இருக்கும்.
ம். ஓகே, பஞ்சலோகம் ஜாஸ்தியாக இருக்கும், ஒர்க் இருக்கும்.
காப்பரை விட பஞ்சலோகம், ஆனால் அதுக்கேற்ற ஒர்க் இருக்கும்.
ஓகே, இதுலேயே வந்து குட்டி குட்டி சைஸஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் டெஃபினட்டாக வந்து பிக் பண்ணிக்கலாம். அதாவது முன்னாடியே சொன்னதாங்க, ஜஸ்ட் ஒரு 1 இன்ச்ல இருந்தே கலெக்ஷன்ஸ் வந்து இங்கே அவைலபிளாக இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஃபுல்லாகவே வந்து பஞ்சலோகம் கலெக்ஷன்ஸ் தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இல்லாத வெரைட்டிஸே இல்லை. பெருமாள் இருக்காரு, முருகர் இருக்காரு, சரஸ்வதி அம்மன், லக்ஷ்மி அம்மன் சொல்லிட்டு எல்லாருமே வந்து கவரப் ஆகி வராங்க. ஈவன் புத்தா சிலை கூட இதில் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரியான ஐடல்ஸ்லாம் நம்மளோட பூஜை ரூமில் நம்ம வாங்கி கொண்டு போய் வைக்கிறப்போ இன்னும் ஹைலைட்டடாக இருக்கும். இன்னும் ஒரு தெய்வீகமான கலை வந்து நமக்கு பூஜை ரூம் வந்து அமையும். ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் நீங்கள் வந்து இந்த பஞ்சலோகத்தில் செப்பரேட்டாக வந்து பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த குட்டி குட்டி சிலைகள்லாம் இருக்கு இல்லைங்களா, விநாயகர் அப்புறம் சரஸ்வதி, இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 150 ருப்பிலே உங்களுக்கு வந்து வந்துடுது. எவ்வளோ குட்டி குட்டியான சிலைகளாக க்யூட்டாக இருக்குன்னு பாருங்கள். அதில் வந்து அந்த டீட்டெயிலிங் நீங்கள் கண்டிப்பாக நோட்டீஸ் பண்ணணும். ஏன்னா கிளியராக கொடுத்துருக்காங்க, அப்படியே அச்சு மாறாமல் உங்களுக்கு கிளியராக இருக்குது. ஸோ இப்போ இந்த புத்தா சிலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 150 ருபி தான் வருது. பட் ஆனால் அவ்வளோ கிளியராக கொடுத்துருக்காங்க. சிவன் இருக்காங்க, அப்புறம் முயல் சிலை இருக்குது பாருங்க, விநாயகர். ஸோ இந்த மாதிரி எல்லா விதமான கலெக்ஷன்ஸ் இந்த 150லேயே உங்களுக்கு கவரப் ஆகி வந்துடுது. இந்த மாதிரி இந்த சிலைகளும் நீங்கள் எல்லா கடவுள்களையும் 150 ருப்பிலேயே வாங்கி போய் நீங்கள் இதையும் வந்து அழகாக வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். அண்ட் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நாகம் வந்து இப்படி அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்க்குறதுக்கே ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு சிவன் சிலையாக வந்து நமக்கு அமைஞ்சிருக்கு. இதுலேயே நீங்கள் குட்டி சிலை வேணாலும் டெஃபினட்டாக வாங்கிக்கலாம். அண்ட் இப்போ நீங்கள் வந்து புதுசாக வீடு கட்டியிருக்கீங்க, இல்லை யாருக்காச்சும் கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி கோமாதா சிலைகள் வந்து நீங்கள் கிஃப்ட் கொடுக்கலாம். இதில் வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதே பெரிய சைஸ் தான். இதை விடவே இன்னும் பிரம்மாண்டமாக இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள். நல்லா செம்ம பெருசாக வந்து வச்சுருக்காங்க. இன்னும் குட்டி குட்டியாக 1 இன்ச்லலாம் கூட இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. இந்த சிலை பாருங்கப்பா, இது வந்து சிவன் பக்தர்களுக்கு நிச்சயமாக ரொம்பவே ஒரு அட்ராக்டிவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பார்த்தீங்கனாலே தெரியும், 5 தலை நாகம் வச்சு அப்படியே சிவனோட வச்சு உங்களுக்கு பக்காவான ஃபினிஷில் இது வந்து பண்ணியிருக்காங்க. இது வந்து கிருஷ்ணருடைய சிலைங்க. ஸோ கிருஷ்ணர் வந்து எப்பவுமே குறும்புக்கார சாமி இல்லைங்களா? ஸோ அவரோட சிலையுமே வந்து உங்களுக்கு க்யூட்டாக குட்டி குட்டி சிலையிலேருந்து வச்சுருக்காங்க. பெருமாள் இருக்காங்க. ஸோ எல்லாமே இருக்குது. நீங்கள் அப்படியே இங்கே பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். நான் அப்படியே ஒரு வியூ வந்து உங்களுக்கு காட்டிடுறேன். இல்லாத கலெக்ஷன்ஸே இல்லை, எல்லா வெரைட்டிஸுமே குட்டி சிலையிலேருந்து நல்லா பிரம்மாண்டமாக வரக்கூடிய சிலை வரைக்குமே வச்சுருக்காங்க. வாவ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது குங்குமச்சிமிழ். நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இவ்வளோ பெரிய குங்குமச்சிமிழ் வந்து பார்க்குறேன். செம்ம வெயிட்டாக இருக்குது. இதில் வரக்கூடிய டிசைனுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ என் கையில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோ பிரிண்டட் குங்குமச்சிமிழ் தான். ஸோ இதுலேயும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. பார்த்தீங்கனாலே தெரியும், முருகரோட ஃபேஸ் வச்சு, அப்புறம் பீகாக் வச்சது இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி, சரஸ்வதி, மீனாட்சி அம்மன் சொல்லிட்டு எல்லாருடைய ஃபேஸ் வச்ச குங்குமச்சிமிழும் இருக்குது. ஜஸ்ட் ஒரு 150 ருபிக்கே இது வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். நிறைய பேருக்கு ரிட்டன் கிஃப்டாகவும் இது நீங்கள் கொடுக்கலாம். பிராஸில் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ சூப்பர் குவாலிட்டியில் உங்களுக்கு செம்மையாக வந்து இந்த குங்குமச்சிமிழ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் மேக்னட்ஸும் வந்து இருக்குங்க. ஜஸ்ட் ஒரு 35 ருபிக்கே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது நீங்கள் ஃப்ரிட்ஜுன்ட்டு இல்லை, எங்கேயாச்சும் இந்த மாதிரி இரும்பு இருக்கிற இடமா பார்த்து கூட நீங்கள் இப்படி பிளேஸ் வந்து பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆக்சுவலி இங்கே வைபே வந்து அவ்வளோ ஒரு ப்ளசண்ட்டாக வந்து அமைச்சிருக்காங்க. எல்லா விதமான கலெக்ஷன்ஸுமே இருக்குது. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சரஸ்வதி, சாய்பாபா, இந்த மாதிரி அஷ்டலக்ஷ்மி சொல்லிட்டு நிறைய வச்சுருக்காங்க. எல்லாமே 35 ருபி தானே சார்? ஓகே, இங்கே இருக்க எல்லா ஃப்ரேம்ஸுமே உங்களுக்கு வந்து 35 தான். இது கூட நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், சிவனுடைய ஃபேமிலி அப்படியே வச்சு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கிருஷ்ணர் இருக்காங்க. ஸோ ஆல் காட்ஸ் வந்து அவைலபிள்ங்க. ஜஸ்ட் 35 ருபிக்கு இந்த மாதிரி ஃப்ரேம்ஸ் நீங்கள் வாங்கலாம். ஸோ இங்கே இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திரி ஸ்டாண்டுன்னு வந்து சொல்கிறாங்க. அண்ட் குட்டி குட்டி பவுல்ஸுமே வந்து நிறைய இருக்குங்க. ஒரு பூஜை அறைக்கு என்னெல்லாம் தேவையோ அது எல்லாமே இங்கே வந்து வச்சுருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஆன்டிக் ஃபினிஷில் வரக்கூடிய பிராஸ் விளக்கு. அப்படியே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்காங்க. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதாவது டிசைன் வந்து ஒரே மாதிரி இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அன்னம் போட்டது, அப்புறம் இந்த பெருமாளோட கையில் இருக்கும் இல்லைங்களா சக்கரம், அதெல்லாம் வச்சு உங்களுக்கு விளக்கு பண்ணியிருக்காங்க. ஏகப்பட்ட வெரைட்டி பார்க்கலாம். குட்டி சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்குமே இதில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. அண்ட் இது வந்து பாருங்கள், வாவ், பெருமாளோட ஃபேஸ் வச்சு கீழே வந்து உங்களுக்கு லக்ஷ்மின்னு நினைக்கிறேன். ஸோ லக்ஷ்மி வச்சு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து கம்ப்ளீட்டாக பீகாக் வச்சு வந்திருக்கு. இது மாதிரி விளக்குலேயே அவ்வளோ வெரைட்டிஸ் நீங்கள் இங்கே பார்க்க முடியும்.